எல்லாத்துக்கும் வணக்கம். நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் திங்கட்கிழமை நடக்கிற குன்னத்தூர் ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து சந்தை நிலவரம் எப்படின்னு பார்ப்போம், ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கும் போது பார்த்துக்குவோம். இந்த சந்தை பத்தி ஒரு சின்ன டீட்டெயில் கொடுத்துருவோம். இது வந்து திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் டு கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் சாலையில் அமைஞ்சிருக்கிற அருமையான சந்தை. வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில 5 மணிக்கு ஆரம்பிச்சு சுமார் ஒரு 10 மணி மட்டும் இந்த சந்தை நடைபெறும். நம்ம பதிவுகளை பார்க்குற நண்பர்கள் மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முடிஞ்சா ஒரு ஷேர் பண்ணுங்க. ஃபேஸ்புக்ல பார்க்குற நண்பர்கள் ஃபாலோ பண்ணுங்க. ஆடுகளோட விலை நிலவரம் அப்பதான் எல்லாத்துக்குமே தெரிய வரும். ஓகே, இன்னைக்கு வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி என்ன பார்த்துக்கலாம். அப்படியே பதிவுக்கு போயிடுவோம் நண்பர்களே. அருமையான வீடு எடுத்துக்கலாமா? வேண்டாம், எடுத்ததுக்கப்புறம் எடுக்கல எடுக்கல எடுத்தனுமே இண்டிகோட அப்படியே உள்ள காமிச்சிட்டு போவோம்.
இந்த புதுக்காய் இது 800 ரூபா.
நல்ல தரமான கடாய்கள் நிறைய விற்பனை பண்ணிருக்கு. ஆனா இந்த வீடியோ எடுத்துக்கலாமா? வீடியோ வேண்டாவே வேண்டாம், அப்படியே ஓடி ஓடிக்கிறீங்களா? மண்டை காஞ்சே போயிடுறா. வியாபாரம் எப்படி போகுதுங்க இன்னைக்கு? இன்னும் சொல்ற மாதிரி இல்ல, எல்லாம் அப்படியே தேங்கி நிக்க மாட்டிருக்கே.
கண்டிப்பா தேங்கும்.
கண்டிப்பா தேங்கி நிக்குது. பயங்கரமான மோசமா போதைங்கிறாங்க, கண்டிப்பா தேங்கி நிக்குதுங்கிறாங்க. இது மாதிரி ஒரு சில காரணங்களாலதான் வீடியோ எடுக்கிறது இல்ல. ஓகே, அப்படி உள்ள தம்பி வணக்கம், வீடியோ எடுக்கலாமா? வீடியோ வேண்டாங்க, ஐயோ ஓடி இருக்க, வேண்டாம் வேண்டாங்க, முடிச்சு விட்டாங்களா? அந்த அளவுக்கு போயிருச்சா? சரி ஓகே, அப்படியே உள்ள போவோம். இன்னைக்கு நிலைமை எப்படி? ஐயா ஒண்ணு ஆட்டை ரெண்டு குட்டியோட புடிச்சிட்டு வர்றாரு. ஐயா இது வாங்கியிருக்கீங்களா? என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க ரெண்டு குட்டியோட?
13.
13.5. ரெண்டு மூட்டு குட்டிங்களா கடா குட்டியா? ரெண்டு கடா குட்டி. சரி சரி சரிங்க ஐயா. 13,500க்கு ரெண்டு கடா குட்டியோட ஒரு ஆடு வாங்கியிருக்கீங்க. பாக்குறது நல்லா ஜம்முன்னு இருக்கு. ஐயா அப்படியே சொல்லிட்டு கிளம்பிட்டாரு.
ஆமாங்க.
அப்படியே இதுல பார்த்தோம்னா சினை ஆடுகள், வளர்ப்புக்கான ஆடுகள் இருக்கிற இடத்துக்கு வந்திருக்கோம். அண்ணன் கிட்ட கேட்டுருவோம். நிறைய வச்சிருக்கிறாரு அண்ணன். அண்ணா வணக்கம்.
வணக்கங்க.
இன்னைக்கு வந்து சந்தையில விற்பனை எல்லாம் எப்படி போகுதுண்ணா?
விற்பனை கொஞ்சம் சுமாராக வைக்குது. அண்ணா குட்டி ரெண்டா காட்டு தானுங்க.
சுமாரா தான் விற்கிது.
இந்த வாங்க, இந்த பக்கம் வாங்க, வந்து பாருங்க.
அதுல காட்டி வந்திருக்கேன்.
கொடுக்குறத பாருங்க அண்ணா.
இந்த ஆடு நல்லா
அது ரெண்டு பல்லுங்க. இது பாருங்க, இந்த ஆடு ரெண்டு பல்லுங்க.
ஆடு ரெண்டு குட்டியோட இருக்குது.
ஆமா, 25 ரூபா சொன்னேன். ரெண்டு பல்லு கடையன் மூடணும்.
கெடாய் ஒண்ணு பிறகு ஒண்ணு. கெடா குட்டியே ஆடாயிருச்சாட்டு இருக்குது.
ஆமா, குட்டி ரெண்டு பாருங்க, அருமையா குட்டி. ஆமாங்கண்ணா, நல்லா இருக்கு. பாருங்க பாருங்க.
நல்லா பாக்குற ஜம்முன்னு இருக்குது. என்ன கொடியாடு கிராஸ் ஆனா?
கொண்டாங்க. என்னங்கண்ணா? இல்லைங்கண்ணா, நான் ஆட்டாடுதேன்.
நாட்டாடுதா? பாக்குற கொடியாடு மாதிரியா இருக்குது. கண்கரு பாட்டு அழகா.
ஆமா, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, அழகா இருக்கு ஆடுதான்.
குட்டி ரெண்டுமே கடா குட்டிங்களா?
கிடாயன் மூடணும்.
கெடாய் ஒண்ணு பிறவி ஒண்ணு, ரெண்டுமே பிறவை.
ஆமா, ஆடு ரெண்டு பல்லுங்க.
என்ன ரேட்னா வருது?
25 ரூபா சொன்னேன், 25.
25.
இந்தாங்க, இது சனையாடு, இது சட்டையாடு பாருங்க.
இது செனையாடு, கருப்பு சட்டை செனையாடு.
ஆமா, 18 ரூபா சொன்னேன்.
7.
17 ஈ தத்தனை போட்டிருக்குது.
ரெண்டு ஈத்து போட்டு 3 சனைங்க.
மூணாம் ஈத்து. சரி சரி. இந்த ஆடுனா
இந்த ஆடுங்களா? இது 18 ரூபா சொல்லிச்சுக்கோ. 2 ரூபா.
12 ரூபா. இதுங்களா? அதான் அது ரெண்டு குட்டியோடையா?
இது இது ஆமா.
ரெண்டு குட்டியோட 12 12 ரூபா சொல்றாங்க.
8
ரெண்டு குட்டியோட இருக்குது.
18
18ஆ? ரெண்டு கெடா குட்டிங்களா பிறவையா?
கடையின் மூணு
கெடாய் ஒண்ணு பிறவை ஒண்ணு ஜோடியா இருக்குது.
பாருங்க. சனையோட 15 ரூபா சொன்னேன்.
18 சொல்றாங்க. இது செனையாடு. எத்தனை மாசம் செனைண்ணா இது?
இந்தாங்க, எனக்கு போட்டு 10 நாள் ஓட்டு.
10 நாள்ல குட்டி போட்டுரு. இது என்ன ரேட் வருதுங்க?
15 ரூபா சொன்னேன்.
5 ரூபா. செம்பரி எல்லாம் கொண்டாந்துருப்பீங்களா இருக்குது?
ஐயா, அந்த 3 ஊட்டி இழுங்க, அந்த 3 ஊட்டி இழுங்க.
செம்பரி
பாருங்க, இந்த ஆடு 3 ஊட்டியோட பாருங்க.
3 குட்டி ஒரு ஆடா?
ஆமா, கிட்ட தள்ளுங்க, இந்த ஆடுகிட்ட அடி தள்ளுங்க.
ஏ அப்பா
அண்ணா கேளுங்கண்ணா, கேட்டிருக்காங்க கேளுங்க. நீங்க கேளுங்க, நல்லா இருக்கு.
இருங்க இருங்க.
என்கிட்ட வாங்கிட்டு போக தப்பு இருக்காது.
இந்த ஆடு இந்த போடி அந்த ஆனா அந்த போ.
கேளுங்க. பாருங்க, 3 ஊட்டியோட இருக்கு.
3 குட்டி வருது ஆடு.
நீங்க எல்லாம் கொண்டாடுங்க. 23 ரூபா விடுங்கண்ணா.
இந்த 3 குட்டி பிளஸ் இந்த ஆடு சேல்ஸுக்கு வந்திருக்கு.
நான் வாங்கிட்டு கொடுத்துடணுண்ணா. என்கிட்ட வாங்கிட்டு போக தப்பு இருக்கா? நான் அண்ணா பாருங்கண்ணா.
இல்ல வியாபாரம் பேசிட்டு இருக்கேன். ஆனா இந்த 3 குட்டி வர்க்க ஆடு என்ன ரேட் வரும்?
அண்ணா 18 ரூபா விடுங்கண்ணா.
18. 3 குட்டி ஆடையா?
கேளுங்க. ஆமா, 3 ஊட்டியோட 3 புள்ளதானுங்க.
3 என்னென்ன பிறவைங்களா? மூணுமே புள்ளதான்.
ஆமா
3 குட்டி வர்க்க ஆடு மூணுமே புள்ளையோட வந்திருக்கு.
பாருங்க, செம்பிளியோட 17 ரூபா சொல்லுச்சு.
18 சொல்றாங்க. விலை பரவாயில்ல. இதுனா செம்பிளி?
18 ரூபா சொல்லுச்சு.
இது குட்டியோடயா இல்ல கடாய்?
17 ரூபா சொல்லுது. கடைசி போட்டு பிறகு குட்டி, பிறகு குட்டி.
அது என்ன கடா குட்டியா மூட்டு குட்டியா? பிறவை குட்டி.
ஆமா,
பிறவை குட்டியோட கொண்டாந்துருக்கா. 18 ரூபா சொல்றாங்க.
இந்தாங்க, இது சரி, இதையும் கொண்டு வாங்க. 6 பல்.
அப்படியே பார்த்தோம்னா பேரம் பேசிட்டு இருக்காங்க.
அண்ணா குட்டி ரெண்டுமே அர்த்தராகி போச்சு. குட்டி ரெண்டுமே 11 ரூபாய்க்கு கேட்டு 12 ரூபாய்க்கு கேட்டானுங்க. பிரிக்கூடாதுன்னு பிரிக்கலைங்க. குட்டி ரெண்டு வாரம் ஒன்றா குட்டி தான் கேட்கறானுங்க. ஆடை பாருங்க, ஆடு 10 ரூபாய் ஆகும். அண்ணா கறிக்க வைக்க முடியல. கேளு கேளுங்க, நான் தரதப்பெல்லாம் வேண்டாம் கேளுங்கண்ணா. அண்ணா 25 ரூபாய்க்கு சொன்னேன். நான் தரவேரம் வந்து சொல்லுவோம். நீங்க ஒன்றா ஒரு ஆள் கேளுங்க, கேட்டிருக்காங்க கேளுங்க. எவ்வளோ சேர்த்து தரீங்க பழம் கேளுங்க. 23 ரூபா சொல்லிட்டேன், கொண்டாங்க. நீங்க எவ்வளோ சேர்த்து தரீங்க கேளுங்க. இப்படி கேட்டீங்க நினைத்தீங்க வேஸ்ட்டு.
எப்படி
நீங்க எவ்வளோ கொண்டு வரீங்க ஒரு ஆள் கேளுங்க. சரி கேளுங்க. அண்ணா தரவேரெல்லாம் வேண்டாம்ண்ணா.
தரவு நாடா எப்ப பாத்தே 2-3 நாள் இருக்காங்க, முடிச்சு வந்துடுவாங்க. பணத்தை தேடி வாங்க, அது வாங்க போறது.
நீங்க எவ்வளோ சேர்த்து தரீங்க ஒரு ஆள் கேளுங்க. அட்வான்ஸ் எடுத்து கொடுத்துட்டு போங்க. அப்புறம் எவ்வளோ சேர்த்து தரீங்க?
ஒரே நிமிஷம். முடிக்கல, ஒரே நிமிஷம்.
ஆடு நல்லா இருக்கும்ண்ணா. அண்ணா பாருங்க, 2 பல்லு இதா
விலை முடியல,
இதா ரெண்டே பல்லுண்ணா. இதாண்ணா ரெண்டே பல்லு தான். நீங்க 10 இதுக்கு வச்சுக்கலாம்ண்ணா. சேதி கூட கொண்டு போ. நீங்க என்ன இருக்காரு? தப்பு இருக்காருண்ணா நம்ம கிட்ட. வர குட்டி பாருங்க, அருமையா இருக்கும். ரெண்டு ஒரு ஆளுமே சேதி கேளுங்க, கொண்டு போ.
விலை மும்முரமா பேசிக்கிட்டு இருக்காரு.
குட்டி பாருங்க, அருமையான குட்டி பாருங்க.
சரி ஓகேண்ணா. இந்த மாதிரி குட்டி வேணும் உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு நம்பர் சொல்லிருங்க.
பெருந்துறைங்க, திருவாங்கடம்பாளையம் சின்னிச்சாமி. 90 95 27 40 45, பெருந்தர் திருவாங்கடம்பாளையம்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. நல்லா அருமையான கொம்போட ரெண்டு குட்டி ஒரு ஆடு கொண்டாந்துருக்காங்க. தம்பி வணக்கம். இந்த ஆடு என்ன ரேட்டுமா வருது? 21. தலைச்சேரியா? தலைச்சேரி ஆடு ரெண்டு குட்டியோட இருக்கு. குட்டி ரெண்டு என்ன ரேட்டுமா வரும்?
குட்டியோட சேர்ந்து என்ன ரேட்டுமா வரும்?
21,000 சொல்றேன்.
21. கெடா குட்டியா பிறவையா? பிறவை ஒண்ணு, கெடாய் ஒண்ணு. பாக்குறது ஜம்முன்னு இருக்கு ரெண்டுமே. ஈத்து எத்தனை ஈத்துமா போட்டிருக்கு இந்த ஆடு?
இப்போ 4 4
நாலாவது முடிஞ்சு அஞ்சாவது ஈத்து. இது என்ன ரெண்டு குட்டி போட்டதா இல்ல நாலு குட்டி வரைக்கும்? ரெண்டு குட்டி வரைக்கும் தான்.
வரைக்கும் வரைக்கும் 3 இந்த ஈத்து 2 குட்டி போட்டு
மூணு குட்டி வரைக்கும். இந்த ஈத்துல ரெண்டு தான் போட்டிருக்கு. சரி ஓகே. அந்த மாதிரி ஆடு இல்லைன்னு உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா இல்ல சந்தைக்கு தான் வாங்கிக்கலாமா?
கம்மி கண்டா
சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாம். சரி ஓகேம்மா. நல்லா பால் ஊட்டி ஜம்முன்னு இருக்கு. குட்டி ரெண்டுமே தலைச்சேரியில சேர்ற அருமையான குட்டி. அப்படியே இந்த வந்தோம்னா மும்முரமா வியாபாரம் நடந்துகிட்டு இருக்கு அந்த பக்கம். தம்பி வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு விற்பனையில எப்படி போயிட்டு இருக்கு சந்தைக்குள்ள?
நான் இன்னைக்கு ஆடு ஏகப்பட்ட ஆடுங்க.
ஆடு ஏகப்பட்ட ஆடு எல்லாம் அப்படியே தேக்கமா இருக்குங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
அதாவது ஆடு ஏகப்பட்ட ஆடு, ஆடு அப்படியே தேக்கம், அப்படியே தேக்கம்.
ஆடு தேக்கம் தான்.
ஆடு நிறைய ஆடுங்க, ஏகப்பட்ட ஆடு.
சரி ஓகே. இன்னைக்கு வந்து எத்தனை ஆடு கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
நான் இன்னைக்கு ஒரு 6-7 ஆடு கொண்டாந்து ஒரு 3 ஆடு கொடுத்தேங்க. இன்னொரு 3 ஆடு இருக்குதுங்க.
எல்லாமே சினையாடுதான்.
இந்த 2 சேனைங்க, அந்த பக்கம் ஒரு குட்டி ஆடு ஒன்று.
சரி, இது சினை பாத்திரலாம். இது என்ன ரேட்டுமா வருது?
அண்ணா இது 5 ரூபா சொன்னேங்க.
இந்த மோளையாடா
ஆமாம் ஆமாங்க. 13,500 கேட்குறேங்க.
13,500 கேட்டிருக்காங்க.
8 நாள் குட்டி போட்டு.
8 நாள்ல குட்டி போட்டுரும்.
ஆமாங்க.
இது ஈத்து எத்தனை இறங்கி இருக்கு?
மூணா நீத்து, மூணாவது ஈத்து.
மூணா நீத்து. பல்லு 6 பல்லு.
பல்லு 6 பல்லு, 6 பல்லு.
இந்த ஆடு 2 பல்லு தலையீத்து.
அது வந்து தலையீத்து 2 பல்லு. ஆமாங்க. அது 13 ரூபா சொன்னாங்க. 11 ரூபாய்க்கு கேட்டாங்க.
11 கேக்குறாங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி, அந்த கருப்பு வெள்ளை குட்டியோட இருக்கிறதா?
அது 5 ரூபா சொன்னாங்க.
அண்ணா கொஞ்சம் அப்படியே அந்த 5 ரூபா.
இந்த கருப்பு கடாய்ங்க.
கருப்பு கடா குட்டி, வெள்ளை மூட்டு குட்டி, ஆண் ஒண்ணு பொண்ணு ஒன்று இருக்கு.
அது வெள்ளை வந்து பொட்டை குட்டி. ஆமாம் ஆமாங்க. ஆமாம் ஆமாம்.
அது ஈத்து எத்தனை இறங்கி இருக்கு?
அது நாலா நீத்துங்க.
நாலா நீத்து.
ஆமாம் ஆமாங்க.
பல்லு பல்லு சேர்ந்துருச்சு.
பல்லு சேர்ந்துருச்சு. ஆமாம் ஆமாங்க.
சரி ஓகே. இந்த மாதிரி ஆடு இது வந்து ஃபைனல் என்ன ரேட்டா கொடுப்பீங்க? இது ஜோடி 14 ரூபாய்னா கொடுக்கலாம்.
இது ஒரு 14 ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. கொடுத்துடலாங்க.
இந்த மாதிரி வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ற நம்பர் சொல்ல முடியுமா?
பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம். ஆ பண்ணிக்கலாங்க.
சொல்லிருங்க.
மோகன் பாபு பெருந்துறைங்க. 9500285761.
சரி ஓகேம்மா.
சரி சரி.
கொடுக்குற மாதிரி என்ன வேணா சொல்றீங்க. விலை மோதிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இங்க பாத்தீங்கன்னா மேய்ச்சல் தரத்துல குட்டிகள் ஆடுகள் எல்லாமே நிறைய கிடைக்கும். அப்படி பார்த்தா இது என்ன ரேட் ஒரு ஆடு? அவருதானா? என்ன விலை வரும் தம்பி? ஆனா யாராலும் மாத்தி மாத்தி சொன்ன எப்படி எடுத்துருக்கீங்களா? அப்படியே இருங்கண்ணா. கெடாய்ங்களா?
ஆமாங்க.
கெடா குட்டி நல்லா சட்டை குட்டி பாக்குற நல்லா ஜம்முட்டு இருக்கு.
ஆமா.
அண்ணன் தான் வாங்கியிருக்காரு. கோயிலுக்கானா இல்ல வளர்ப்புக்கா?
வளர்ப்புக்கு.
வளர்ப்புக்கு.
ஆமா.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
திங்களூர்.
திங்களூர். வந்து சந்தையில குட்டி ஒண்ணு வாங்கியிருக்கீங்க.
ஆமா.
இது வந்து எத்தனை மாசமான குட்டினா?
இது 6 மாசம் இருக்குது.
6 மாசம் குட்டி. என்ன வேலை சொல்லி என்ன விலைக்கு முடிச்சீங்க?
விலை 8 ரூபா சொன்னாங்க, 6.5க்கு முடிச்சுக்கோ.
6.5க்கு வாங்கியிருக்கீங்க.
ஆமா, பரவாயில்லை.
எப்படி ரேட்டு பரவாயில்லையா? பரவாயில்ல. குட்டி நல்லா பருவட்டா வருமா?
ஆ வரும்.
வரும். சரி ஓகே. வேலை சந்தைக்கு இந்த சந்தைக்கு விலையெல்லாம் எப்படி போகுதுங்க?
விலை ஓரளவு கூடுதலாக தான் போகுதுங்க கொஞ்சம்.
பேரம் பேசி வாங்குறது நம்ம திறமை தான்.
ஆ, திறமை தான்.
சரி ஓகே.
சரி.
சரிங்க. அப்படியே உள்ள பார்த்தால் மும்முரமா வியாபாரம் பேசுற மாதிரி பிள்ளை பொண்ணு நம்ம கேமரா பார்த்தா. வந்துட்டேன். அப்படியே இவரு கடைசியா இவர்கிட்ட கேட்டுருவோம். ஐயா வணக்கம். பீடி குப்பு குப்புன்னு ஊதிட்டு இருக்கிறீங்க.
வணக்கம் ஐயா. விளம்பரம் பண்ணலாம்.
அப்புறம் விளம்பரம் பண்ணலாம். சரி, இன்னைக்கு எத்தனை குட்டி கொண்டாந்தீங்க?
நான் ஒரு 10 குட்டி கொண்டு வந்தேன்.
எல்லாம் வளர்ப்புக்கு ஏத்த குட்டி தான்.
எல்லாம் வளர்ப்பது குட்டி தான்.
அறுப்புக்கா வளர்ப்புக்கா?
எல்லாம் வளர்ப்பு தான்.
வளர்ப்புதான்.
வளர்ப்பு தான்.
என்ன ரேட்டுக்கு ஐயா வருது இதெல்லாம்?
எல்லாம் ஒரு குட்டி ஒன்று 4.5 5 ரூபாய்க்குள்ள வரணும்.
4.5 5க்குள்ள வருது.
5 ரூபா வரணும்.
இதெல்லாம்
இதெல்லாம் 11 ரூபா வருங்க ரெண்டு.
ரெண்டும் சேர்ந்து 11 ரூபா.
வரும்.
அப்போ 5 5.5 கணக்காகுது.
5.5 கணக்காகுது.
இன்னைக்கு எத்தனை குட்டி கொண்டாந்தீங்க? 10ல எத்தனை வித்துருக்கு, எத்தனை விற்காம இருக்கு?
10 வித்தாச்சுக்கு ஒரு 10ல ஒரு இங்க ஒரு 10 வாங்கினா இங்க ஒரு 10 20 குட்டி வரும். 10 குட்டி வித்தாச்சு.
20ல 10 வித்தாச்சு.
12 வித்தா இன்னொரு 8 குட்டி.
8 குட்டி மட்டும்தான் இருக்கு. சரி ஓகே. இந்த மாதிரி குட்டி வேணா இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
கேரண்டி வாரண்டி இல்ல, கேரண்டி கிடையாது.
கேரண்டி எல்லாம் கிடையாது. மனுஷனுக்கே கிடையாது கேரண்டி.
சரி, இதெல்லாம் ஃபைனல் ரேட்னா ஆவரேஜ் கொடுப்பீங்க?
வாயிலே அவனே 4.5 கொடுப்போம்.
4,500 ரூபா கொடுக்கலாம்.
எல்லாம் கொடுத்துடலாம்.
ஆனா குட்டி கேரண்டி இல்ல.
கேரண்டி இல்லை.
சரி ஓகேங்க.
சரி அண்ணா. ஃபோன் நம்பர்ல வேண்டாமா?
ஃபோன் நம்பர் சொல்றேன்னா சொல்லுங்க.
80 120 21 938.
சரி சரி ஓகே.
திருவள்ளூர் துரைசாமி. உடனே நாடுனா உடனே குட்டி கொடுக்கப்படும்.
உடனே நாடுனா உடனே குட்டி கொடு.
உடனே குட்டி படும்.
சரிங்க.
ஆனா கேட்டு
இது என்ன கொடியாட்டு குட்டியா? இல்ல இல்ல வாய்ஸ் மட்டும் கொடுத்துருக்கு. இது என்ன கொடியாட்டு குட்டியா? எந்த ஏரியா குட்டினா?
இதெல்லாம் வந்து பெந்தர் ஏரியா.
பெருந்துறை. பெருந்துறையில கொடியாட்டு குட்டி இருக்குங்களா? அங்கிருந்து கொண்டாந்து பிரீடு பண்ணிக்கிறதா? 2 குட்டி இருக்கு. எத்தனை குட்டி நீ கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
4 குட்டி ரெண்டு கொடுத்துட்டாங்க.
4 கொண்டாந்து 2 கொடுத்தாச்சு. ரெண்டுமே கடா குட்டியா?
ரெண்டு கடை.
என்ன ரேட்டு வருதுண்ணா?
இது 14 ரூபா சொல்றேன்.
14. என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
12 ரூபா கொடுத்தேன்.
12 ரூபானா கொடுக்கலாம். இந்த மாதிரி குட்டி வந்து உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா? சரி, அந்த குட்டி
அந்த குட்டி நாட்டு குட்டி தாங்க. கடா குட்டி.
நாட்டு வெள்ளாட்டு கடா குட்டி, அது என்ன ரேட் வருங்க?
5 ரூபாய் சொல்றேன்.
5,500. ஃபைனல்
கையில 5 ரூபாய்னா கொடுத்துருவாங்க.
5 ரூபானா கொடுக்கலாம். சரி ஓகே. இந்த மாதிரி குட்டிகள் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ற நம்பர் சொல்லிருங்க.
63 820 63 820 490 79.
இருங்க இருங்க பொறுமையா சொல்லுங்கக்கா. கொடியாட்டுல வந்து எத்தனை குட்டிகள் இப்ப அவைலபிள் இருக்குங்க கைவசம்?
வீட்டுல ஒரு 4 குட்டி இருக்கு.
வீட்டுல 4 குட்டி இருக்கு. யார் உங்க நம்பரா அவங்க நம்பரா?
என்னுடைய நம்பர்.
உங்க நம்பர் தான். ஏன்னா லேடிஸ் வாய்ஸ் வரங்காட்டி நிறைய பேர் கால் பண்ணுவாங்க, அதனாலதான் கேட்கறேன். சரி ஓகே. ஓகே, வளர்ப்புக்கான ஆடுகள் பார்த்துட்டோம். அது போக பெரிய தரத்தில் இருக்கிற கிடாய்கள் எல்லாம் பார்ப்போம். அப்படியே உள்ள போனோம்னா.